வணக்கம் நேர்களே. இன்றைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெஷினில் தைக்கிறது எப்படி, நூல் சுற்றுறது எப்படின்றதெல்லாம் உங்களுக்கு காட்டித்தர போகிறேன். இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, இந்த பட்டன் வந்து எம்ப்ராய்டிங் பண்ணுறதுக்கு பல்லு பதிக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது பல்லு மேலே இருக்கு. இந்த பக்கம் நான் திருப்பினோன்னு பாருங்க, பல்லு பதிஞ்சிட்டுது. அப்போ இந்த பல்லு பதிஞ்ச பிறகு இந்த சப்பாத்தை கலட்டி போட்டு நீங்கள் எம்ப்ராய்டிங் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது நூல் சுற்றுறது. இந்த நூல் சுற்றுறதுக்கு தான் இது. எப்படி நூல் சுற்றுறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இது பாருங்க, இதில் நூலை போட்டாச்சு. அதுக்கு பிறகு இதில் பாருங்க ஒரு பட்டன் இருக்கு. இதில் நூலை போட்டுட்டு இந்த பாபின் எடுத்து இப்படி சுற்றிக்கலுங்க. இப்படி 2-3 முறை நூல் சுற்றிட்டு இங்கே பாருங்க, இதில் ஒரு வெட்டு மாதிரி ஒன்று இருக்கு இந்த பாபின்ல பாருங்க. இந்த வெட்டு மாதிரி இருக்கிறது இதில் பாருங்க ஒரு கிளிப் மாதிரி ஒன்று இருக்கு பாருங்க. இந்த கிளிப்புக்குள்ள இந்த பின்குள்ள இந்த இது போயிடணும். போன பிறகு இதை நீங்க விட்டுட்டு இதை இந்த சப்பாத்தை உயர்த்தி விட்டுட்டு இதில் பிடிச்சிக்கிட்டீங்கன்னா இந்த பாருங்க நூல் தன்ற பாட்டில் சுத்தும் பாருங்க. இப்படி நூல் சுத்திக்கொள்ளுங்க. ஏனென்றா சிலர் வந்து இப்போ ஒரு கம்பி துண்டை போட்டு இதில் பாபினை இப்படி பிடிச்சி சுற்றுவாங்க. அப்படியெல்லாம் சுத்தினா வந்து பாபின் பழுதா போயிடும். அந்த பாபினை நீங்கள் உள்ளுக்கு போட்டீங்கன்னா அது தேஞ்சிருக்கும், நூல் அறுக்க தொடங்கிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து இது ரிவேஸ் அடிக்கிறது, முன்னுக்கும் பின்னுக்கும் போகும் இது. அதாவது வந்து இப்ப பாருங்க, இது மேல, இது கீழே, இது என்னன்னா துணி முன்னுக்கு வரும், இதை அமர்த்தினா பின்னுக்கு போகும். இப்ப நீங்க தைக்கிறதுக்கு முதல்ல என்ன செய்யணும், நூல் ஒன்றும் போடாம இந்த துணியை இப்படி வச்சுட்டு இந்த கையை பாருங்க, இந்த பக்கமும் இந்த பக்கமும் கொண்டு போகாம இப்படி உள்ளுக்கால கையை கொண்டு போய் இந்த சப்பாத்தை இறக்கி விட்டுட்டு நீங்க இப்ப தைக்கணும். இங்க பாருங்க, இப்ப வந்து தையல் பின்னுக்கு போய் கொண்டிருக்கு. இதை தூக்கினோன்னு பாருங்க, துணி முன்னுக்கு வரும். அப்ப இது இந்த கட்டு போடுறது சரியா? நீங்க என்ன செய்யுங்க, முதல்ல இப்படி சும்மா நூல் ஒன்றும் போடாம நேரா தைச்சி பழகுங்க. நேரா தைச்சி பழகிட்டு உங்களுக்கு இப்ப இங்க பாருங்க, இது இப்ப முன்னுக்கு வந்துன்றது. இந்த மெஷின் இந்த வீல் வந்து பின்னுக்கு போச்சுதுன்னா இங்க பாருங்க துணி முன்னுக்கு வரும். அப்ப இது தப்பான தையல், இதுதான் சரியான தையல். அப்ப துணி எப்பயும் பின்னுக்கு போற மாதிரி உங்களோட காலை பேலன்ஸ் பண்ணி நல்ல வடிவா தைக்க பழகிக்கலுங்க. அப்படி தைக்க பழகின பிறகுதான் நீங்க நூல் போட்டு தைக்கணும் சரியா? முதல்ல காலாட்டி துணி பின்னுக்கே போகணும். இங்க பாருங்க, இப்படி பின்னுக்கே போகணும். எக்காரணம் கொண்டும் இப்படி முன்னுக்கு வரக்கூடாது துணி. இதை கவனத்துல வச்சுக்கொள்ளுங்க. இது பிழை. அப்ப இந்த துணி பின்னுக்கு போற மாதிரியே நல்லா பழகிட்டு நீங்க நூல் போட்டு தைங்க சரியா? அடுத்தது பாத்தீங்கன்னா